தமிழ்நாட்டில் செய்யக்கூடிய ஒரு ப்ராடக்ட் இந்தியாவில் வேறு எங்கேயுமே செய்ய முடியாது. இந்த குவாலிட்டியில் அவுட்புட்டு, இந்த பேஸில், இந்த கவர்னன்ஸோட ஸ்பீடில், இந்த பேஸில், இந்த குவாலிட்டியில் இந்தியாவில் வேறு எங்கேயுமே தமிழ்நாட்டோட ப்ராடக்ட் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எங்கேயும் செய்ய முடியாது. ஏன்னா அதுக்கான quality infrastructure, quality assistance from the government and also quality talent. அடிப்படையில் டேலண்ட் தேவை. இந்த டேலண்ட் இல்லைன்னா எங்கே போவீங்க நீங்கள்? எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தலாம். அந்த அங்கே இருக்கிற ஆட்கள் அதை சரியாக செஞ்சு அந்த 0 parts per billion defects வரணும்ல, டிஃபெக்ட் ஜீரோ, ஒரு பில்லியன் பார்ட் பண்ணால் கூட ஜீரோ டிஃபெக்ட்ரா அப்படின்னு சொல்கிறது வேறு எத்தனை ஸ்டேட்டில் இருக்குது? தமிழ்நாட்டில் மட்டும் தான் இருக்குது. அதனால் இங்கே வருவாங்க, வேறு வழியில் வருவாங்க. நிச்சயமாக வர வைப்போம், நிச்சயமாக வர வைப்போம். நம்ம டேலண்ட்டை வச்சு வர வைப்போம்.
செமிகண்டக்டர்லயும் அப்படிதான் இருந்தது. But we saw what happened in Micron.
Next week நம்ம அந்த Announcement.
அது நீங்கள் ரொம்ப செமிகண்டக்டர் கேட்கறனால உங்களுக்கு சொல்கிறேன். இன்னும் ஒரு வாரத்தில் இன்னும் ஒரு சிறப்பான அறிவிப்பு இருக்குது. அதுக்கு பில்டப் பண்ணிகிட்டு இருக்கோம், ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். மறுபடியும் முதலமைச்சர் அவர்களின் உத்தரவு கிடைத்த உடனே நிச்சயமாக ஒரு மிக சிறப்பான அனௌன்ஸ்மெண்ட் அந்த செக்டரில் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்களா, நம்ம இப்படி ஒரு டைரெக்ஷனில் போகிறோம், அவங்க பாட்டு வந்து இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்களே.
என்ன அது பாட்டுக்கு?
நீங்கள் என்ன வேணால் எடுத்துகிட்டு போங்க, நாங்கள் வளர்ந்துக்கிட்டே தான் இருப்போம். தலைவர் சொல்கிற மாதிரி தான், நீங்கள் என்ன தான் நிதியை கொடுக்காட்டி கூட தமிழ்நாடு வளர்ந்துக்கிட்டே இருக்கும், போராடும் வெல்லும். செமிகண்டக்டர் துறையிலும் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.